தாராபுரத்தில் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி, பெண் உட்பட இரண்டு பேர் கைது. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் வசித்து வரும் நடராஜ் மற்றும் சாதிக் ஆகியோர் தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளனர். அதில் கொட்டாப்புளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மகள் தமிழ்ச்செல்வி வயது முப்பத்தி இரண்டு மற்றும் டி குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் மகன் அருண்குமார் வயது முப்பத்தி நான்கு. இவர்கள் இரண்டு பேரும் இரண்டு நபர்களிடம் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றிவிட்டனர் என தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தாராபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக உடனடியாக விசாரணை செய்து குற்றவாளிகளை கைது செய்ய தாராபுரம் துணை காவல் கண்காணிப்பாளர் கலையரசன் காவல் ஆய்வாளர் மணிகண்டனுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன்படி குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை செய்ததில் தமிழ்ச்செல்வி மற்றும் அருண்குமார் ஆகியோர் கூட்டு சதி செய்து வங்கி மூலம் பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தை பரிவர்த்தனையாக பெற்றுக்கொண்டு அரசு வேலை வாங்கி தராமலும் மேலும் கொடுத்த பணத்தை திருப்பி தராமலும் ஏமாற்றியது உறுதியானது. மீண்டும் ஒருவருக்கு வேலை வேண்டும் என அதற்கு பணம் கொடுப்பதாக சாதிக் மற்றும் நடராஜ் ஆகியோர் தற்போது சென்னையில் வசித்து வந்த தமிழ்ச்செல்வி மற்றும் பெங்களூரு சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்து வந்த அருண்குமார் ஆகியோரை தாராபுரம் வரவழைத்தனர். இந்த நிலையில் மாலை ஐந்து மணி அளவில் கொட்டாப்புளிப்பாளையம் சாலையில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து தாராபுரம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இந்து அறநிலையத்துறையில் நடராஜ் என்பவருக்கு அமைச்சர் சேகர்பாபு மூலம் வேலை வாங்கித் தருவதாகவும், அதே நேரத்தில் சாதிக் என்பவருக்கு மத்திய அரசில் வேலை வாங்கித் தருவதாகவும் அருண்குமார் பணத்தை ஏமாற்றியதை இருவரும் ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை தாராபுரம் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி kovai மத்திய சிறையில் அடைத்தனர்.